போகிறோம். பிரமிடை பற்றின பல சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். எகிப்து நாட்டில் உள்ள மிக பழமையான கட்டிடம் தாங்க இந்த பிரமிடு. அந்த காலத்தில் இறந்து போன மன்னர்களோட உடலை வந்து பாதுகாக்கிறதுக்காகவும் அந்த உடல் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும் தாங்க பிரமிடு உருவாக்கப்பட்டிருக்கு. 5000 ஆண்டுகள் ஆகியும் எந்த ஒரு இயற்கை சீற்றத்தாலையும் அது பாதிப்பு அடையாமல் இருக்கிறது தாங்க இந்த பிரமிட்டோட சிறப்பம்சமே. இந்த பிரமிட்டோட சிறப்பம்சங்களை கண்டு தாங்க இதை யார் கட்டியிருப்பா, எதனால் கட்டப்பட்டிருக்கு, உண்மையான பிரமிட்டோட வரலாறு தான் என்னன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களுக்கிடையே இன்னமும் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டு தாங்க இருக்குது. இந்த பிரமிடோட அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த பிரமிடை சுற்றி எந்த ஒரு மலைகளோ குன்றுகளோ பாறைகளோ ஏன் நகர்ப்புறங்களோ கூட இல்லையாங்க. ஒரு புறம் பாலைவனமும் ஒரு புறம் கடலும் தாங்க இருக்குது. இந்த இடைப்பட்ட இடத்தில் எப்படி பிரமிடு உருவாக்கப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இன்னமும் வியப்பாக தாங்க இருக்குது. இதை கண்டு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை மனுஷன் தான் கட்டியிருப்பானா இல்லை எதுவும் வேற்றுக்கிரகவாசி தான் கட்டியிருப்பானான்னு சொல்லிட்டு இன்னமும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டு தாங்க இருக்குது. இந்த அதிசயத்தில் ஒன்றான பிரமிட்டை கிமு 2700ல் தொடங்கி கிபி 1700ல் தாங்க முடிச்சிருக்காங்க. 2008 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 135 பிரமிடுகள் வந்து எகிப்தில் கண்டறியப்பட்டிருக்குங்கிறது வந்து சிறப்பம்சங்க. Thanks for வாட்சிங்.